ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? valmikijayanti தினமான இன்று அவருடைய முதல் ஸ்லோகத்தையும் valmiki ராமாயணம் மங்கள ஸ்லோகங்களையும் தான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். valmiki தினமான இன்று அவருடைய முதல் ஸ்லோகமான மா நிஷாத பிரதிஷ்டாத் துவம் கமக சாஸ்வதீஹி சமாஹ்யத் கிரௌஞ்சமீது நாத்க மமோகவாதிஹி கம் என்பதை உச்சரித்து அவர் இயற்றிய ராமாயணத்தை தியானிப்பார்கள். இந்த ஸ்லோகம் valmiki க்கு ஒரு வேட்டைக்காரன் பறவையை கொன்றதை பார்த்து முதல் ஸ்லோகமாக உச்சரித்ததால் மிகவும் புகழ்பெற்றது. இந்த ஸ்லோகத்தினுடைய தமிழ் பொருள், ஏ வேட்டைக்காரனே, உனக்கு ஒருபோதும் நிலைத்து நிற்காது. நீ அந்த கிரௌஞ்ச பறவையின் இணையில் ஒன்றை கொன்றதால் உனது செயல் நீண்டகாலம் நிலைக்காது. இந்த ஸ்லோகத்தின் முக்கியத்துவம், இது சமஸ்கிருதத்தில் முதல் ஸ்லோகமாக கருதப்படுகிறது. valmiki முனிவர் ஒரு வேட்டைக்காரன் ஒரு குரூரமான செயலை செய்ததை பார்த்து வருத்தப்பட்டு இந்த ஸ்லோகத்தை உச்சரித்தார். இந்த ஸ்லோகம் ராமாயணம் என்ற காவியத்தை எழுத தூண்டியது. இந்த ஸ்லோகத்தை உச்சரிப்பதன் மூலம் valmikiயின் பெருமையை நினைவு கூர்கின்றனர். valmiki ராமாயண பாராயணத்துக்கு முன்பாக சொல்லப்படும் தியான ஸ்லோகங்கள். இதில் பிள்ளையார், சரஸ்வதி தேவி, valmiki முனிவர், ஹனுமார், ராமாயணம், சீதா சமேத ஸ்ரீராமர் பற்றிய ஸ்லோகங்கள் உள்ளன. valmiki ராமாயணம் மங்கள ஸ்லோகங்கள். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. வாகீசாத்யாக சுமனசக சர்வார்த்தः ந முபக்ரமே யம் நத்வா கிருதக்ருத்யாக சுயுக்தம் நமாமி கஜானனம். தோர்பிர்யுக்தா சதுர்பிஹி ஸ்படிகமணி மயி மக்ஷமாலாம் ததானா ஹஸ்தேனைகேன பத்மம் சிதமபி சசுகம் புஸ்தகம் சாபரேண பாசாங்குந்தேந்து சங்க ஸ்படிகமணி நிபா பாசமானாச மானா சாமி வாக்தேவதேயம் நிவசது வதனே சர்வதா சுப்ரசன்னா. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே valmiki கோகிலம். வால்மீகேர் முனி சிம்ஹஸ்ய கவிதாவனசாரீனக शृण्वन् ராமாகதா நாதகம் கோ நயாதி பராம் கதிம் யஹ்பிபன் சததம் ராமச்சரிதாம் ருதசாகரம் அதிருப்தஸ்தம் முனிம் வந்தே பிராசேதச மகல்மஷம் கோஷ்பதி கிருத வாராசிம் மசகீகிருத ராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம் அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம் உல்லங்கிய சிந்தோ சலிலம் சலிலம் யஹ சோகவக்னிம் ஜனகாத்மஜாயாஹ ஆதாய தேனைவ ததாஹ லங்காம் நமாமி தம் பிராக்ஞாஜலிராஞ்சநேயம் ஆஞ்சநேய மதிபாடலானானம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. யக் கர்ணாஞ்சலி சம்புடைரஹ ரஹ சம்யக் பிபத்யாத ராத் valmiki கேர்வத நாரவிந்த கலிதம் ராமாயணாக்கியம் மது ஜன்ம வியாதி ஜரா விபத்தி நிதனை ரத்யந்த சோபத்ரவம் சம்சாரம் ச விகாய கச்சதி புமான் விஷ்ணோஹ பதம் சாஸ்வதம் ததுபகத சாமச சந்தி யோகம் சமமதுரோபநார்த்த வாக்கியபத்தம் ரகுவரச்சரிதம் முனிப்ரணீதம் தசசிரசஸ்வவதம் நிசாமயத்வம். valmiki சம்பூதராமா சாகர காமினி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி ஸ்லோகசார சாமகீர்ணம் சர்க்க கல்லோல சம்குலம் காண்டாக்ராக மகாமீனம் வந்தே ராமாயணார்ணவம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசராதா த்வஜே வேதக பிராசேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா வைதேகி சகிதம் சுரத்ரும தலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே ஸ்துதிதம் அக்ரே வாசயதி பிரபஞ்சனாசுனம் தத்வம் முனிப்யஹ பரம் வியாக்கியாயந்தம் பரதாதிபிஹ பரிவ்ருதம் ராமம் பஜே சியாமலம். வாமே பூமி சுதா புரஷ ஹனுமான் பக்ஷாத் சுமித்ரா சுதஹ சத்ருக்னோ பரதஷ பார்சவ தலயோஹ வாய்வாதி கோணேஷு ச சுக்ரீவஷ விபீஷணஷ யுவராட் தராசுதோ ஜாம்பவான் மத்தியே நீலசரோஜ கோமலருசிம் ராமம் பஜே சியாமலம். நமோ அஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோ அஸ்து ருத்ரேரந்திர யமோ நிலேபியः நமோ அஸ்து சந்திரரார்க மருத்த கணேபியः. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். தூரீகிருத சீதார்த்திஹி பிரகடீகிருத ராமவைபவ ஸ்பூர்த்திஹி தாரித தசமுக கீர்த்திஹி புரோத மம பாது ஹனுமதோ மூர்த்திஹி. தர்மாத்மா சத்யசந்தச ராமோ தாசரதிர்யதி பௌருஷே சாப்ரதித்வந்த்வஹ சரைனம் ஜஹி ராவணிம் சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ஷ யாசதே அபயம் சர்வபூதேப்யோ ததாமி ஏதத் விரதம் மம. இந்த valmiki ராமாயணம் சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.